நான் BJP க்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்ல, திமுக ஓட்டு போடுங்கன்னு சொல்ல, தவெகவுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்ல, தயவு செஞ்சு கொஞ்சம் மனிதநேயத்தோட நடந்துக்குங்க. 20 லட்சம் வந்து இழப்பீடு அறிவிப்பது மட்டும் அது ஒரு மிகச்சரியா விஷயம். நான் இன்னும் Vijay அவர்களை சிம்பிளா ஒரு கொஸ்டின் கேட்கிறேன். உங்கள் தாய் சோபா சந்திரசேகர் அவர்களோ, திருமதி சோபா சந்திரசேகர் அவர்களோ, உங்களது தகப்பன் திரு சந்திரசேகர் ஐயா அவர்களோ, அல்லது வந்து உங்கள் குடும்பத்தை சேர்ந்த உங்கள் மனைவி உங்கள் சங்கீதா அவர்களோ, இல்ல சஞ்சீவா சஞ்சயா திரு சஞ்சய் அவர்களோ, அந்த கூட்டத்துல காலையில 12 மணில இருந்து சாயந்தரம் 8 மணி வரைக்கும் நீங்க வர்றது அந்த இடத்துல அதே கூட்டத்துல இருந்தா நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? இவ்வளவுதான் என் கேள்வி.
வரும்போது எல்லாமே கூட்டங்கள் நிச்சயமா.
ஏற்றுக்கொள்வீர்களா? ஏன் ஏத்துக்க மாட்டீங்க?
ஏன்னா தண்ணி இல்லை, வெயில் அவ்வளோ
நான் சினிமால இருந்தா எனக்கு தெரியும், 5 மணி ஷூட்டிங்னா 4 மணிக்கு ஸ்பாட்ல இருப்பார். காலையில டபுள் கால் ஷீட்னா டபுள் கால் ஷீட் கரெக்டா போவாரு. ஒரு மிஸ்டேக் இருக்கு, அவ்வளவு பெர்ஃபெக்டா இருப்பார். அரசியல்ல மட்டும் ஏன் அந்த பங்க்சுவாலிட்டி ஃபாலோ பண்றது இல்ல? அப்ப தவறாக கைட் பண்றாங்க. அவங்களுக்கு மாஸ்க் காட்டணும், மாஸ்க் அவருடைய பலம் தான் கூட்டம். அந்த கூட்டமே பலவீனமாக வந்து முடிந்து விட்டு அதை ஹேண்டில் பண்ணணும். நீ அதை ஹேண்டில் பண்ணலன்னா மிகப்பெரிய நெகட்டிவான விளைவுகளை நிச்சயமாக வந்து ஏற்படுத்தும். அதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. ஒரு தலைவன் தவறு செய்யும் போது கூட இருக்கக்கூடிய தொண்டர்கள் அதை சுட்டி காட்டணும். அப்பதான் அந்த விமர்சனத்தை சரி செய்து கொண்டு முன்னேற முடியும். அதை விட்டுட்டு அவர் பண்றது தப்பு தான் சொல்லி ஈயடிச்சாங்காப்பி பண்ணிட்டு இருந்தா இது வந்து நிச்சயமான ஆரோக்கியமான எதிர்காலத்தை வந்து ஏற்படுத்தாது. உடனே நீங்க கேட்கலாம், 50 வருடம் வந்து அப்ப ஆரோக்கியமா வந்து Tamilnadu வந்து இருந்ததுன்னு. Tamilnadu வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டே இருக்கிறது, அதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இன்னைக்கு India வில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களை காட்டிலும் Tamilnadu ல தான் எல்லாரும் வேலை தேடி வராங்க. அப்ப India வந்து வணிகத்துல குறிப்பா Tamilnadu மிக உயர்ந்த நிலையில் இருக்கிறது, அது மாற்று கருத்து இல்லை. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல கொஞ்சமாவது கல்வி அறிவை நீங்கள் வளர்த்து கொண்டு பேசுவது, எமோஷனல் கனெக்டோட பேசுறது, எத்திக்ஸோட பேசுறது, பிற உயிர்களின் நலன் கருதி பேசுவது. வள்ளலார் சொன்னது போல அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணைங்கிறார். அந்த கருணை உணர்வுடன் பேசுவது அவசியம். நீங்க விக்கு வச்சுட்டு பேசுங்க, நீங்க விக்கு இல்லாம பேசுங்க, மேக்கப் போட்டு பேசுங்க, மேக்கப் இல்லாம பேசுங்க, மைக் மாட்டிட்டு பேசுங்க, மைக் மாட்டாம பேசுங்க, எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை. உங்களுடைய வார்த்தை இழந்த பல குடும்பங்களின் வலியை பிரதிபலித்திருக்க வேண்டும். அதை அது செய்யவில்லை. அதனால் தான் எனக்கு வலிக்கிறது. அதனாலதான் இவ்வளவு தூரம் பேசிட்டு இருக்கிறேன். உங்களை நம்பி பல லட்சம் பேர் இன்னும் பின்தொடர்ந்து தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுடைய எதிர்காலம் வீணாகிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் பேசுறேன். நான் BJP க்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்ல, திமுக ஓட்டு போடுங்கன்னு சொல்ல, தவெக ஓட்டு போடுங்கன்னு சொல்ல, தயவு செஞ்சு கொஞ்சம் மனிதநேயத்தோட நடந்துக்குங்க.